ஸ்ரீ குருப்யோ நமஹ. அதிமதுர சாபஹஸ்தாம் அபரிமித ஆமோத பான சௌபாக்யாம் கருணாம் அதிசய கருணாம் அபிநவ குலசுந்தரீம் வந்தே. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். குரோதி ஆண்டினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். குரோதி ஆண்டினுடைய துவக்கத்தில் அனுகிரகபத நவகிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே சூரிய பகவான் குரு பகவான் அருள் புரிகின்றார். மிதுன ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார். இந்த ஆண்டினுடைய உதயமானது விருச்சிக லக்னத்தில் ஏற்படுகின்றது. கும்ப ராசியிலே செவ்வாய் பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியிலே புத பகவான் சுக்கிர பகவான் ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த ஆண்டினுடைய ராஜாவாக செவ்வாய் பகவானும் மந்திரியாக சனீஸ்வர பகவானும் ஆட்சி செய்கின்றார். இந்த அமைப்புகளை பொறுத்து உங்களுக்கு இந்த ஆண்டினுடைய பலன் எவ்வாறு அமைகின்றது என்பதை சிந்திப்போம். பாவனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ரிஷப ராசி பக்த கொடிகளே, ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகள் எப்பொழுதும் ஆடை ஆபரணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். உங்களது ராசி நாதன் சுக்கிர பகவான். ஆகையினால் எவ்வளவு வயதானாலும் ஆடைகளுக்கும் ஆபரணங்களுக்கும் உங்களை நீங்களே அழகுபடுத்தி பார்ப்பதில் ஆர்வம் மிக்கவர்கள். உங்களுக்கு இந்த குரோதி ஆண்டானது எந்த மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை சிந்திப்போம். தமிழ் வருட பலன் ரீதியாக ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகள் கடந்த காலத்துல பலவிதமான குழப்பங்களை தாண்டி வந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள்கிட்ட நிறைய திறமை இருக்கு, நிறைய உழைப்பு இருக்கு. ஆனா எதையும் சக்சஸ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பலவிதமான குழப்பங்களை தாண்டி பலவிதமான சிரமங்களை தாண்டி வந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆண்டுல ஒரு ஃபைனான்சியல் ரீதியான ஒரு குரோத்தை நீங்க பெறலாம். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, லாபஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான் இந்த ஆண்டுல உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார்.
ஒரு பெரிய பிரம்மாண்டம், எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்க போறது. அது எப்போ கிடைக்க போறது அப்படின்னா, உங்க ஜனனகால ஜாதகத்தை பார்த்து அதை நீங்க டிசைட் பண்ணிக்கலாம். இந்த லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான் நிச்சயமாக ரிஷபராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை கொடுப்பார். அவர் எப்ப கொடுக்க போறாருங்கிறது உங்க ஜனனகால ஜாதக ரீதியா நம்ம அதை கண்டுபிடிக்கலாம். 12 மாதங்கள்ல நிச்சயமா உங்களுக்கு ஆண்டு பலன் ரீதியாக, குறிப்பா இந்த தமிழ் ஆண்டு பலன் ரீதியாக, குரோதி வருடம் ரீதியாக லாபஸ்தானத்தை சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு ஒரு பெரிய ட்ரமாண்டஸான குரோத்தை கொடுக்க போறார். இப்ப நம்ம ஆண்டு ரீதியான தமிழ் புத்தாண்டு ரீதியான பலன்களை சிந்திக்கும் பொழுது முதல்ல நம்ம பாசிட்டிவ் இன்ஃபர்மேஷன்ஸை திங்க் பண்ணணும். ஏன்னா இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல நமக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படிங்கக்கூடிய எதிர்பார்ப்புல தானே நம்ம பார்க்கிறோம். அப்ப இரண்டையும் சிந்திக்க வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் முதல்ல நம்ம ராசி பலன் ரீதியாக, ஆண்டு பலன் ரீதியாக, தமிழ் புத்தாண்டு பலன் ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு எந்த பிளானட் இப்போ வந்து ஃபேவரா இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறோம். அதை சிந்திக்கும் பொழுது ரிஷப ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டு முழுவதும் அனுகூலமாக இருக்கக்கூடிய கிரகம் ராகு பகவான். அப்ப லாபஸ்தானத்தை சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான் நிச்சயம் ஒரு பிரம்மாண்டத்தை உங்களுக்கு கொடுக்க போறார். அந்த பிரம்மாண்டம் இந்த ஆண்டுல உங்களுக்கு கை கொடுக்க போறது. அது ஒரு மகிழ்ச்சியை கொடுக்க போறது. அது பொருளாதார ரீதியான மகிழ்ச்சியாக இருக்கலாம், அசையா சொத்துக்கள் ரீதியான மகிழ்ச்சியாக இருக்கலாம், வெளியூர் பயணங்கள் ரீதியான மகிழ்ச்சியாக இருக்கலாம், உங்களது குடும்பங்களில் நடைபெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வைபவம், குழந்தைகளுக்கு திருமணம், நீங்க ரொம்ப நாளா ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அந்த இடம் கிடைச்சோன்ன நான் எதிரே பார்க்கல, எனக்கு இது கிடைச்சிருக்கு பத்தியா அப்படின்னு அந்த இடத்துல போய் நீங்க நின்னுண்டு சந்தோஷப்படுவீர்கள். இவைகள் இந்த இதுக்கு எல்லாமே உங்க ஜனனகால ஜாதகத்தினுடைய பேஸ் அவசியம். இதுல எதுவும் இல்லைன்னா கூட பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்கேயோ நீங்க ஒரு தொகை போட்டு வச்சிருப்பீங்க. அந்த தொகை உங்களுக்கு எதிர்பாராத விதத்தில் கைக்கு வரும். அப்ப நிச்சயமா இந்த குரோதி ஆண்டுல, இந்த தமிழ் புத்தாண்டுல ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஒரு எதிர்பாராத மகிழ்ச்சிகரமான மங்களகரமான பொருளாதார ரீதியான ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு நடக்க போறது. அதை நிச்சயமா எதிர்பாருங்கோ. உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல அதை ரெக்கார்ட் பண்ணுங்க. அது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களது குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. அப்ப லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான் நிச்சயமாக உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறார். நீங்க குழந்தைகளாக இருந்தாலும் அந்த குழந்தைகள் வயதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சக்சஸ், யங் ஜெனரேஷனில் இருக்கிறவங்களுக்கு ஜாப் சம்பந்தமா எக்கனாமிக்கலி ஒரு குரோத் கிடைக்க போகிறது. அதே போல் ஃபேமிலி மேனாக இருக்கிறவாளுக்கு ஒரு அன்எக்ஸ்பெக்டட் இன்கம், எதிர்பாராத ஒரு பொருள் வரவுகள் கிடைக்க போகிறது. வயசுல பெரியவாளுக்கு நேற்று வரைக்கும் கையில் காசே இல்லாமல் இருந்தோம், இன்னைக்கு ஏதோ ஒரு பணப்புழக்கத்தை யாரோ கொண்டு கொடுக்குறா, யாரோ உதவுறா அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தோஷத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டுல ஏற்பட போறது. இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல விரயஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு 15 நாள் 1/5/2024 முதல் உங்க ராசிக்கு வரார். உங்க ராசிக்கு குரு பகவான் 8, 11க்கு அதிபதி, அஷ்டம லாபஸ்தானாதிபதி உங்க ராசிக்கு வரார். ஜென்ம குரு வராரே, அப்ப என்ன நடக்குமோ அப்படின்னு பயப்படுறீங்க. பயப்படாதீங்க. குரு பகவான் இருக்கிறத விட அவர் பார்வைப்படக்கூடிய இடங்கள் உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. குரு பகவான் பஞ்சமஸ்தானம், பாக்யஸ்தானம், லாபஸ்தானத்துல குரு பகவான் பார்வை பதிய போறது. உங்களது ராசிக்கு பஞ்சமஸ்தானமாகிய 5வது ஸ்தானத்துல குரு பகவான் பார்வை பதியும் பொழுது குழந்தைகள் மூலமான சுப செய்திகள் வரும். குழந்தைகள் நன்னா படிப்பா, குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கும், குழந்தைகள் வீடுகள் நிலங்கள் வாங்குவார்கள். குழந்தைகள் மூலம் நிச்சயமா உங்களுக்கு ஒரு சுப செய்தி வரப்போறது. அதே போல 9வது ஸ்தானத்துக்கு பாக்யஸ்தானம்னு பேர். பாக்யஸ்தானத்துல குரு பகவானுடைய பார்வை பதிகிறது. தந்தை வழி சொந்தங்கள் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்க போறது. அந்த சப்போர்ட் கிடைச்சோன்னு நீங்க ஒரு ஆனந்தத்தை பெற போறீங்க. அபரிமிதமான முன்னேற்றங்கள். சப்தமஸ்தானத்துல குரு பகவான் பார்வை பதிகின்றது. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர் மூலம் உங்களுக்கு ஒரு சுப செய்தி கிடைக்க போறது. அவர்கள் மூலம் பொருளாதார வளர்ச்சி கிடைக்க போறது. கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய பக்த கோடிகளுக்கு அவர்களுடைய முழு சப்போர்ட் கிடைக்க போறது. நேற்று வரை உங்களுக்கு எங்கும் அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று இருந்தவர்களுக்கு நீங்க சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு வரவேற்பு கிடைக்க போறது. சிகப்பு கம்பள வரவேற்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களை நீங்களே கிள்ளி பார்ப்பீங்க. என்ன இந்த ஆண்டுக்கு அப்புறம் குரோதி ஆண்டுல நமக்கு ஒரு இவ்வளவு ஒரு ட்ரமாண்டஸான சேஞ்ச் கிடைக்கிறது. நம்ம ஒவ்வொரு ராசி பலன் நிகழ்ச்சியை பார்த்தோம், ஆனால் குருஜி சொல்லக்கூடிய rasi palan நமக்கு இவ்வளவு அனுகூலத்தை கொடுத்திருக்கே அப்படின்னு நீங்கள் மகிழக்கூடிய சந்தோஷத்தை பெறக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு, இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு அமைய போறது.
குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு மேலும் வெற்றியை கொடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் குரு பகவான் பார்வையில் இருக்க வேண்டும். குரு பகவான் பார்வையில் நீங்கள் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? உங்களுக்கு பிடித்த குருமார்களுடைய திருவுருவ படத்தை உங்க வீட்டில் மாட்டுங்கோ. அவருடைய பார்வையை நீங்க எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் பார்த்துட்டே இருங்கோ. எந்த மகானாக இருந்தாலும், எந்த சித்தர்களாக இருந்தாலும், மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவுருவ படத்தை உங்க வீட்டுல மாட்டி வைங்கோ. அவரை சதா பார்த்துட்டே இருங்கோ. அவரை நீங்க பார்த்துட்டே இருக்க இருக்க அந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்க இருக்க பஞ்சமஸ்தானம், சப்தமஸ்தானம், பாக்யஸ்தானம் உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுப்பதை நீங்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். அதன் மூலமாக உங்களது உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி பெருகும். மாணவர்களுக்கு கல்வியில அபரிமிதமான முன்னேற்றங்கள். நீங்க எந்த ஸ்டடீஸ்ல இருந்தாலும் சரி, எல்கேஜிலேருந்து பிஹெச்டி வரைக்கும் ஒரு ட்ரமாண்டஸான குரோத்தை நீங்க பெறப்போறீங்க. நீங்க உங்க கான்சன்ட்ரேஷன் முழுக்க அந்த பாடத்திலேயே செலுத்துங்கோ. உங்க கான்சன்ட்ரேஷன் முழுக்க பாடத்திலேயே செலுத்துங்கோ. உங்களுடைய எஜுகேஷனல் சக்சஸ் அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போறது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் ரீதியான முன்னேற்றங்கள் கிடைக்க போறது. அதே போல திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்க போறது. வயசுல பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. ரிஷபராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு குரு பகவானது பார்வை அபரிமிதமான முன்னேற்றங்களை கொடுக்க போறது. சுவாமி 10வது ஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறாரே. ஆமா, ரிஷப ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு பாக்ய தசமஸ்தானாதிபதி 9, 10 குடையவர் சனி பகவான். அவர் 10வது ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். இப்ப இந்த 10வது ஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு 9, 10க்கு அவர் தானே அதிபதி. அவர் என்ன பண்ண போறார்? கொஞ்சம் ஒர்க்லோட கொடுப்பார். நீங்க அந்த ஒர்க்லோட முழுமையாக செய்வதற்கு திட்டமிடணும். முழு கான்சன்ட்ரேஷன். எந்த பணிகளில் நீங்கள் இருந்தாலும், எந்த வேலைகளை நீங்கள் செய்பவர்களாக இருந்தாலும், சனீஸ்வர பகவான் நியாயாதிபதி, நீதி இறைவன். நீங்க கரெக்டா டியூட்டியை செய்யறலான்னு அவர் பார்த்துட்டு இருக்கார். நீங்க கரெக்டா செய்ய செய்ய குரு பகவான் பார்வை உங்களுக்கு குரோத்தை கொடுக்கும். நீங்க ஆபீஸ்ல போய் ஓபி அடிச்சேல்னாலோ, வேலைகளை நாளைக்கு பார்த்துக்கலான்னு தள்ளி போட்டேல்னாலோ, அப்ப நியாயாதிபதி உங்களுக்கு அதற்குள்ள தண்டனையை கொடுப்பார். இந்த கிரகங்களுடைய அமைப்புகள்ல அபரிமிதமான சூக்ஷ்மங்கள் காணப்படுறது. நம்ம 10வது ஸ்தானத்துல போய் சனி பகவான் உட்கார்ந்துருக்காரேன்னு பயப்படுறோம். 10வது ஸ்தானத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்கும் போது உங்க டியூட்டிய நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணி உங்களது கடமைகள்ல கண்ணும் கருத்துமா இருங்கோ, உங்களை அவர் லிஃப்ட் பண்ணுவார். ரிஷப ராசியை சார்ந்த பக்தகோடிகளுக்கு பாக்யாதிபதியும் அவர் தான். உங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கறதுக்காக தானே அவர் வேலையை கொடுக்கிறார். அப்ப நீங்க செய்யக்கூடிய வேலைகளை முழுமையா கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. நீங்க எந்த வேலை செஞ்சாலும் அதுல நான் இந்த ஆண்டு முழுவதும் சரியான கவனத்தோடு செயல்படுகிறேன் அப்படின்னு நீங்க சங்கல்பம் பண்ணி பண்ணேன்னா நிச்சயமாக உங்களுக்கு மாற்றங்கள் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய வகைகள் அமையும். நியாயாதிபதி உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை கொடுப்பார். நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல தப்பு செஞ்சாலோ, எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம கடமைகள்லேருந்து விலகினாலோ அப்ப அவர் பிடிச்சிப்பார். உடனே நான் ரிஷப ராசி, நான் rasi palan பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு அனுகூலமா இல்லைன்னா, அதாவது ஒவ்வொரு ராசிகளுமே அதுல இருக்கக்கூடிய சூக்ஷ்மங்களை புரிஞ்சுட்டு நீங்க செயல்பட்டீங்கன்னா அபரிமிதமான இரையாற்றலை நீங்கள் பெற முடியும். 10ல சனி பகவான் சஞ்சரிக்கிறார் அப்படின்னா நீங்க கான்சன்ட்ரேஷன் முழுக்க உங்க டியூட்டில கண்ணும் கருத்துமாக கடமைகளில் நீங்கள் செயல்படும் பொழுது இறைவனது தனிப்பெரும் கருணை நிச்சயமாக உங்களை காத்து வரும். பஞ்சமஸ்தானத்துல கேது பகவான் இருக்கார். இந்த சமயத்துல எந்தெந்த விஷயங்கள்ல இந்த ஆண்டுல நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும். பஞ்சமஸ்தானத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு பேர். குழந்தைகள் பஞ்சமஸ்தானம், அது புத்திரஸ்தானத்துக்கும் காரணமா இருக்கு. அப்ப ஐந்தாவது ஸ்தானத்துல போய் கேது பகவான் சஞ்சரிக்கும் பொழுது குழந்தைகளுக்கு நீங்கள் சரியான தகவல்களை சொல்லிக் கொடுங்கள், குழந்தைகளுக்கு நீதியை சொல்லிக் கொடுங்கள், நேர் வழியை சொல்லிக் கொடுங்கள். நீ செய்யறது ரைட்டு, நீ செய்யறது தப்பு, செல்போன்ல நீ நேரத்தை ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க, இந்த நேரத்துல நீங்க செல்போன்ல கான்சென்ட்ரேட் பண்ணாத, நீ எந்தெந்த நேரத்துல நேரத்தை வீண் பண்ற அப்படின்னு குழந்தைகளை நீங்கள் சுட்டி காட்ட வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. இப்ப இந்த பஞ்சமஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கும் பொழுது உங்க கான்சன்ட்ரேஷன் முழுக்க குழந்தைகளுடைய நடை, உடை, பாவனைகள்ல இருக்கணும். சின்ன குழந்தைங்களை வளர்க்குறவங்களா இருந்தா அந்த குழந்தையிலேயே பார்த்துட்டே இருக்கணும். அதே சமயத்துல ஒரு குழந்தை வந்து ஹாஸ்டல்ல இருக்கான்னா அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சர்ப்ரைஸா ஒரு நாளைக்கு போய் பார்க்கணும். படிக்கக்கூடிய குழந்தைகள் நம்ம பாட்டில் ஹாஸ்டல்ல விட்டுட்டோம், அவன் வெளியில இருக்கான், நான் என்ன பண்றது, இங்க இருக்கேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. உங்களுடைய சிந்தனை குழந்தைகளுடைய நடை, உடை, பாவனைகளை முழுமையாக கவனிக்க வேண்டும். அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல வரக்கூடிய தகவல்கள் பயமா இருக்கு. இந்த குரோதி ஆண்டும் நம்ம சொல்ற அளவுக்கு வெண்பா அமையலை. அதனால ரிஷப ராசியை சார்ந்த பக்தக்குடிகள் குழந்தைகளை கவனிப்பதில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். என்னென்னமோ டாக்டரை பார்த்தோம், என்னென்னமோ டேப்லெட் சாப்பிட்டோம், என்னென்னமோ ட்ரீட்மெண்ட்லாம் செஞ்சு பார்த்தோம். ஆனால் இயற்கையான இந்த மூலிகை அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கறதுன்னு நீங்க சந்தோஷப்பட போறீங்க. இந்த குரோதி ஆண்டுலேயே இந்த ஆயுர்வேதா, சித்தா போன்ற மருத்துவத்துறையில பலவிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நாம் சிந்திக்க முடிகிறது. அந்த வகைகளில் நீங்க உங்களுக்கு உகந்த இயற்கை உணவுகளையும் இயற்கை மூலிகைகளையும் உங்களது உணவு பழக்க வழக்கங்களை சேர்த்துக்குங்கோ. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த ஆண்டினுடைய ஆதாய விரயம் அப்படிங்கக்கூடிய ஒரு கணிதமானது காணப்படுறது. அதன்படி ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஆதாயம் 2, விரயம் 8. இந்த ஆதாயம் 2 விரயம் 8 அப்படிங்கிறத ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டுலையும் பஞ்சாங்கம் படிக்கும்போது நம்ம படிப்போம். ஆனால் உண்மையில் ஒரு ரகசியம் சொல்லி கொடுக்குறேன். நீங்க போன வருஷத்தினுடைய ஆதாய விரயத்தை இந்த பங்குனி மாதத்துல எடுத்து பெரட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். நம்ம அதை யாரும் செய்யறது இல்லை. இந்த ஆண்டுல உங்களுக்கு ஆதாயம் 2 விரயம் 8 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க செலவு செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும். செலவுகளை திட்டமிட வேண்டும். ஆகையினாலே இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் சிக்கனத்தின் சிகரமாக திகழ வேண்டும். வெள்ளிக்கிழமையில் விரதம் இருப்பது, வெள்ளிக்கிழமையில் சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றுவது. குறிப்பாக ரிஷப ராசியை சார்ந்தவர்கள் வெள்ளிக்கிழமை காலை 6 முதல் 7 வரை சுக்கிர பகவானுடைய ஹோரை அந்த தினத்தில வெள்ளிக்கிழமையில 6 to 7 தீபம் ஏற்றி பாருங்கள். அபரிமிதமான முன்னேற்றங்களை நீங்கள் பெற முடியும். இந்த தமிழ் புத்தாண்டு, இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைய நல்வாழ்த்துக்கள். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்தை திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் சித்திக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு சத் சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரகவத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. ஸ்ரீ குருபியோ நமஹ. உலக தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். 1/5/2024 குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது.
சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை 28 நாழிகை 22 வினாடிக்கு மாலை மணி சுமார் 5:19க்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய 1/5/2024 அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்த கொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷபராசி சார்ந்த பக்த கொடிகள், மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகள், சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகள், துலா ராசி சார்ந்த பக்த கொடிகள், தனு ராசி சார்ந்த பக்த கொடிகள், கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகள், மீன ராசி சார்ந்த பக்த கொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.